சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்திருக்கிற படம் வீர தீர சூரன். சியான் விக்ரம், துஷாரா விஜயன், எஸ் ஏ சூர்யா ஆகியோர் நடிப்பில், தேனி ஈஸ்வர் அவர்களோட ஒளிப்பதிவில், ஜிவி பிரகாஷ் அவர்களோட இசையில், s.u.Arunkumar அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் வீர தீர சூரன். அந்த படத்தோட கண்டென்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சூப்பரண்ட் போலீஸாக இருக்கக்கூடிய எஸ் ஏ சூர்யா அவர்களுக்கும் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வில்லனுக்கும் ஆல்ரெடி பகை இருக்குது. அந்த பகை மூலமாக எஸ் ஏ சூர்யா அவர்கள் ஒரு சின்ன பிரச்சனை நடக்குது. அந்த சின்ன பிரச்சனையை காரணம் காட்டி வில்லன் குரூப்பை, வில்லன் குடும்பத்தாரை போட்டு தள்ளணும், டோட்டலாக என்கவுண்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு எஸ் ஏ சூர்யா பிளான் பண்ணுறாரு. இதை தெரிஞ்ச வில்லன் ஆட்கள் வந்து என்கவுண்ட் போட நினைக்கிற எஸ் ஏ சூர்யாவை போட்டு தள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம மட்டுமே பண்ண முடியாது, இதுக்கு ஒரு விசுவாசியான ஒரு ஆள் தேவை அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த விசுவாசியான ஆள் தான் படத்தோட ஹீரோவான சியான் விக்ரம் அவர்கள். அவர்கிட்ட போய் உதவி கேட்குறாங்க. அவர் வந்து ஆரம்பத்தில் தயங்கினாலும் வேறு வழி இல்லாமல் வில்லன் குரூப்புக்கு உதவுறதுக்கு வராரு. இப்போ சியான் விக்ரம் மூலமாக எஸ் ஏ சூர்யாவை போட்டு தந்தாங்களா, இல்லை எஸ் ஏ சூர்யா வில்லன் ஆட்களை போட்டு தந்தாரா இல்லை அப்படின்றதான் படம் முழுக்க பேசுது. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, படம் வந்து ஆரம்பத்தில் அந்த ஒரு பரபரப்பை உருவாக்குற மாதிரியான தொடக்கம் நல்லா இருந்தது. அந்த ஒரு என்ன நடக்க போகுது, என்ன ஆக போகுதோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பயம், பதட்டத்தோடு ஆரம்பித்து படம் அழகாக போகுது. ஆனால் போக போக நடுவில் கொஞ்சம் அப்படியே அந்த பில்டப் இருக்கே தவிர எந்த சம்பவமும் நடக்காத மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. அதனால் வந்து அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு தொய்வு ஏற்படுத்துகிற ஃபீலை தருது. இருந்தாலும் கிளைமாக்ஸில் போய் கிளைமாக்ஸில் வந்து பயங்கர பரபரப்பாக போய் இன்ட்ரெஸ்டிங்காக முடியுது. அந்த கிளைமாக்ஸில் வரக்கூடிய அந்த தூள் படத்தில் வரக்கூடிய மதுரை வீரன் தானே அந்த சாங் வரும்போது இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நல்லாவே இருந்தது. படம் வந்து ரொம்ப யதார்த்தமாக இருக்கிறது படத்துக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குது. தேனி ஈஸ்வரன் அவரோட ஒளிப்பதிவு நல்லா இருந்தது, ஜி பிரகாஷோட பின்னணி இசை நல்லா இருந்தது. பட் அந்த இடையில இருக்கிற அந்த தொய்வை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருந்தால் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் அவர் s.u.Arunkumar இப்போ கடந்த 2023 சித்தா அப்படின்னு ஒரு படம் இயக்கியிருந்தார். அந்த படம் வந்து மிக தரமாக, சிறப்பாக, இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா இருந்தது. பட் அந்த படத்தோட ஒப்பிடும்போது கொஞ்சம் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. இருந்தாலும் இந்த படம் ஒருத்தோட யதார்த்தத்துக்காக, விக்ரமோட நடிப்புக்காக கண்டிப்பாக படத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.